வணக்கம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள சாணார்பட்டி மற்றும் பெருமாள்பட்டி பகுதிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஸ்ஐஆர் பணிகள் குறித்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தீவிர ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது அவர் சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் சாவடி நிலை முகவர்கள் ஆகியோருடன் இணைந்து திருத்த பணிகளை நேரில் பார்வையிட்டார். அப்போது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கல் மற்றும் திருத்தங்கள் செய்யும் முறை குறித்து விரிவான விவரங்களை கேட்டறிந்தார். இந்த ஆய்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கருப்பையா, வாடிப்பட்டி பேரூர் செயலாளர் அசோக்குமார், ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் சாந்தி, கச்சகட்டி கிளை செயலாளர் ரவி, வழக்கறிஞர் குருவித்துறை காசி மற்றும் ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். அதிமுக நிர்வாகிகளுக்கு எஸ்ஐஆர் தேர்தல் சிறப்பு திருத்தம் குறித்த பல்வேறு ஆலோசனைகளை முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வழங்கினார். ஒவ்வொரு வாக்காளரின் பெயரும் முறைப்படி பட்டியலில் இடம்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், திருத்தப் பணிகளில் விடுபடல்கள் இருக்கக்கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தினார். முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் மேற்கொண்ட இந்த எஸ்ஐஆர் சிறப்பு திருத்தம் குறித்து கள ஆய்வு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் அரசியல் கட்சியினர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.